A K S S R Ramachandran, Thangam Thennarasu ஆகியோருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இருவரையும் விடுவித்தது. அதேபோல ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்த மூன்று வழக்குகளையும் தாமாக முன்வந்து விசாரணை எடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அதிரடி காட்டினார். முன்னதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தனது சொந்த தீர்ப்பையே விமர்சித்துள்ளார். மேலும் அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள் என்பதை அறிந்து அதை திருத்த நீங்கள் தயாராக இருக்கும்போது பரிணாமம் நிகழ்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். மெட்ராஸ் பார் அசோசியேஷன் அகாடமி மற்றும் ராகேஷ் சட்ட அறக்கட்டளை இணைந்து ஏற்பாடு செய்த விரிவுரை நிகழ்ச்சியில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்ற பிறகு தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் எம் எம் சுந்தரேஷுடன் டிவிஷன் பெஞ்சை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றதை நினைவு கூர்ந்தார். அவர் தன்னை ஊக்குவித்து பெஞ்சிற்கு பல தீர்ப்புகளை எழுத அனுமதித்தார் என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று Harsha estate versus P Kalyana Chakravarthy வழக்கில் அப்படி ஒரு தீர்ப்பை வழங்கப்பட்டது என்றும் அவர் நீதிபதியாகிய ஒரு மாதமே ஆனதால் உற்சாகத்தில் அந்த தீர்ப்பு எழுதப்பட்டது என்றும் கூறினார். நிவாரணம் தொடர்பான வழக்கில் மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு வாதிட்டதாக குறிப்பிட்ட அவர், அப்போது நான் அவருக்கு எதிராக அந்த தீர்ப்பை எழுதினேன். ஆனால் இன்று ஏன் என்பதற்கு ஒருவித விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் சரியாக இருந்தார். அந்த வழக்கில் இரண்டு கொள்கைகள் இருந்தன. முதலாவதாக, குறிப்பிட்ட செயல்திறனுக்கான ஒரு வழக்கில் வேறு எந்த நிவாரணத்தையும் பெறாமல் ஒரு ஒப்பந்தத்தை எளிமைப்படுத்துவதற்காக மட்டுமே இருந்தால் அது நிலத்திற்கான வழக்கின் வரம்பிற்குள் வரும். ஏனெனில் சொத்து உடைமைக்கான நிவாரணம் குறிப்பிட்ட செயல்திறனின் நிவாரணத்தில் இயல்பாகவே உள்ளது. இரண்டாவது கொள்கை என்னவென்றால், குறிப்பிட்ட செயல்திறனுக்கான வழக்கில் பிரதிவாதியை உடைமை அல்லது அனுபவத்தில் குறுக்கிடுவதை தடுக்க அல்லது எந்த குற்றச்சாட்டும் அல்லது சுமையையும் உருவாக்காமல் இருக்க அல்லது சொத்தை அந்நியப்படுத்தாமல் இருக்க வாதி கூடுதல் தடை நிவாரணம் கோரினால் அத்தகைய வழக்குகள் கடிதங்கள் காப்புரிமையின் பிரிவு பனிரெண்டின் கீழ் நிலத்திற்கான வழக்குகளின் வரம்பிற்குள் வரும். இந்த இரண்டு கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மூத்த வழக்கறிஞர் ஆர் பார்த்தசாரதி எழுதிய அறிவார்ந்த கட்டுரையை படித்த பிறகும் வழக்கறிஞர் சரத்சந்திரனுடன் விவாதித்த பின்னரும் தான் எனது தவறை உணர்ந்தேன். இந்த மனப்பான்மை மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் நாளின் முடிவில் பரிணாமம் வெறும் கற்றலால் அல்ல, அன்லேர்னிங் மூலம் கூட பரிணாமம் நிகழ்கிறது. இங்கு ஒரு நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. இதில் தனிப்பட்ட முறையில் எதுவும் இல்லை. ஒவ்வொருவரும் ஒரு தவறை செய்ய கட்டுப்பட்டவர்கள். தவறு நடந்துவிட்டது என்று தெரிந்தவுடன் நீங்கள் செய்த தவறை உடனடியாக உணர்ந்து அதை மாற்ற முயற்சிப்பது மிக மிக அவசியம். எனவே இந்த விரிவுரையின் நோக்கமும் அதுதான் என்று அவர் தெரிவித்தார். இதேபோல பொன்முடி, வளர்மதி, ஐ பெரியசாமி வழக்குகளையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரணைக்கு எடுத்துள்ளார். சாத்தூர் ராமச்சந்திரன், பொன்முடி, ஓ பி எஸ் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டோர் தரப்பு வாதங்கள் ஏற்கனவே முடிந்துவிட்டன. தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு வாதங்களை முன்வைத்து வருகிறது.
இந்த நிலையில் இவ்வழக்கு நேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் இந்த வழக்குகளில் மேல் விசாரணை நடத்த அனுமதி வழங்குவது என்பது கீழமை நீதிமன்ற நீதிபதியின் தனிப்பட்ட அதிகாரத்திற்கு உட்பட்டது. முதலில் நடத்தப்பட்ட புலன் விசாரணையில் தெரிய வராத விஷயங்கள் பின்னர் தெரிய வரும் போது அது குறித்து மேல் விசாரணை நடத்தலாம் என்று தெரிவித்தார். மேலும் இதன் மூலம் அப்பாவிகள் தண்டிக்கப்படுவது தவிர்க்கப்படும் என்பதோடு உண்மை குற்றவாளிகள் தப்ப முடியாது. மேல் விசாரணை அறிக்கையை ஏற்பதா அல்லது ஏற்க மறுப்பதா என்பதையும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிப்பது அல்லது குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து சாட்சி விசாரணை தொடங்குவது குறித்து விசாரணை நீதிமன்றம் தான் முடிவு செய்ய முடியும் என்றும் வாதம் எடுத்து வைத்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ இந்த வழக்குகளில் விடுவிக்க கோரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது முந்தைய ஆட்சி காலத்தில் போலீசார் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கவில்லை. அந்த மனுக்கள் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்தன. அதனால் இதுபோன்ற வழக்குகளில் நீதிமன்றம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனை கேட்ட நீதிபதி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதன் காரணமாக போலீசாரின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படுவது கெடு வாய்ப்பானது. இது அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் மட்டுமே நடைபெறுகிறது, வேறு நபர்கள் தொடர்புடைய வழக்குகளில் நடப்பதில்லை என்று குறிப்பிட்டார். மேலும் வழக்கு விசாரணை நாளைக்கு தள்ளி வைத்தார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்கு கடந்த ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்போது மற்ற வழக்குகளை விசாரித்துவிட்டு ponmudi வழக்கை விசாரிக்கிறேன் என நீதிபதி அறிவித்திருந்தார். அதன்படி இவ்வழக்கு வரும் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விசாரிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.